வேல்மாறலின் சிறப்பு வள்ளிமலை சுவாமிகள் அருளியது தெரியுமா உங்களுக்கு? அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய வேல்வகுப்பு பாடலை வள்ளிமலை சுவாமிகள் வேல்மாறலாக அமைத்துள்ளார். vel வகுப்பு என்னும் வேல்மாறல். vel வகுப்பின் அடிகளை மாறி மாறி பாடுதல் என்பது நோய் தீர்க்கும் மணிமந்திரம், அவுடதங்களில் மந்திரம் போன்றது என வள்ளிமலை சுவாமிகள் கூறியுள்ளார். vel தெய்வத்தை பாடி பரவி தியானித்து பெரியோர் பலர் சித்திகளை பெற்றுள்ளனர். சிவமஞ்சு எழுத்து பஞ்சாங்கத்தின் ஆற்றலுக்கு சமமானது, பஞ்சகிருதியை ஆற்றலும் உடையது, வள்ளியம்மையின் விழிக்கு நிகரானது என அருணகிரிநாதர் போற்றி பாடுகிறார். இவ்வேல்மாறல் மனக்கோளாறு, உடல் கோளாறு மற்றும் துன்பங்கள் எல்லாவற்றையும் நீக்க வல்ல அற்புதம் மந்திரம். சனிக்கிழமை, அமாவாசை, கிருத்திகை, சங்கட சதுர்த்தி முதலிய தினங்களில் இதனை பாராயணம் செய்தல் மிகவும் விசேஷமாகும். தனியே இதனை பாராயணம் செய்ய விரும்புவோர் கீழ்கண்ட கந்தர் அலங்கார பாடல்களை முதலில் ஓதிய பின்னரே வேல்மாறலை பாராயணம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்பது நியமனம்.